ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு வந்து Canada வில் ஒரு தோட்டம் உண்டு. எங்களுடைய தமிழாக்கள் எங்கே போனாலும் ஒரு தோட்டம் வந்து விட மாட்டார்கள், அழகாக செய்வார்கள். வாங்க அந்த தோட்டம் என்னென்று செய்கிறான்னு சொல்லி அவ அவ கேட்போம். விற்பனை செய்கிறாவோ அல்லது தங்களோட ஃப்ரெண்டுகளுக்கு கொடுக்கின்றாவோ மரக்கன்றிகளை என்று சொல்லி அவள் சொல்லுன்றா. வாங்க பார்ப்போம் இப்படி அவ எல்லாம் அந்த விதைகளை எடுத்து எப்படி பதப்படுத்தி இப்போ இந்த திரும்ப தோட்டம் இப்படி செய்கிறான்னு சொல்லி அவள் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக இந்த தோட்டம் செய்கின்றா. பாருங்க, இவ்வளோ பெரிய பாவக்காயண்டு பாவக்காய் இப்போ இன்றைக்கு விளைந்திருக்கின்றது. ஒரு மூன்று பாவக்காய் விளைந்திருக்கின்றது. பைத்தங்காய் நிறைய வந்து இருக்கின்றது. அதோட வந்து அவாக்கு வந்து மிளகாய்க்கு மிளகாய் தான் அவாக்கு நிறைய மிளகாய் தான் இருக்கின்றது. வாங்க பார்ப்போம்.
காசுக்கு கொடுக்குறாண்ட எனக்கு காசு வேண்டாம், இதெல்லாம் போட்டு வச்சா உண்டியல்ல போட்டு அனுப்புறது.
ஓ, அந்த சனங்களுக்கு அனுப்பலாமே நாங்கள்.
அது வேறு முந்தி நான் நூறுரூவாய்க்கு உமா கேட்டேன், நீருங்கிற
என்ன
ஊறுகாய் போட்டுட்டு சொன்னேன்.
மிளகா ஊறுகாய் போட போகிறீங்களா? அப்போ மிளகா ஊறுகாய் நிறைய போடுங்கோ. என்னென்னா இப்போ இந்த வச்சு சாப்பிட்லாமில்ல.
பாரத்துக்காக சரிஞ்சு.
ஓ சரி, இது மற்ற மழையும் தானே, மழைக்கு
ஓ இப்போ மழை அதான் கொஞ்சம் கேட்க நீர் கண்டத்தோட நான் விட்டு
நீங்கள் செய்யுங்க பாப்பாக்கா.
செய்யறதுல
உங்களுக்கு உங்களுக்கு செய்ய தெரியுது பாப்பாக்கா, என்னென்ன செய்கிறேன்.
செய்ய தெரியுது அப்படி கண்டு இல்லை. அப்பா என்ன செய்யலாமன்ட்டு தான் நான் கேட்டேன்.
ஓகே, பரவாயில்ல. உங்களுக்கு நான் புல்லு பிடிங்க தரேன் தான் தாரேன்.
நான் புல்லு போங்கிறதுல நான் பிரச்சனை வந்து என்ன சொல்லும், அந்த வேரோட மதிகள் புடுங்கினாத்தான் இதில் புடுங்கலாடா, அது கத்தியம் வேணும்.
அதுக்கு என்ன பரவாயில்ல. இப்படி இப்படி எப்படிங்கிற இப்படி எப்படிங்கணும்.
ஓ இந்த என்ன சொல்லும், அந்த இதால் இப்போ கையால் புடுங்கினா பீயும்.
ஆ ஓகே.
அது அந்த புல்லான் வச்சு நான் அந்த மொட்டை மொட்டை கத்தி வச்சிருக்கிறேன், அதால் கிண்டி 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 எடுக்கிறேன்.
ஓ, அது வந்து கிண்டி. ஓ, அது வச்சுட்டு. ஆ ஆ
ம்
வெங்காயம் வச்சுக்கிறீங்க?
வச்சது எல்லாம் அந்த புடுங்க இதாண்டதுல எல்லாம் மாறி முளைச்சு எல்லாம் அஞ்ச பூண்டுக்கா வந்துட்டு எல்லாம் புடுங்குப்படுது இருக்கா.
ஓ, இஞ்சி பூண்டு
கொஞ்சம் காய நிலம் காய விட்டுட்டு தான்
ஆ, புல்லு பிடுங்கணும்.
புடுங்கினா அந்த வெங்காயமும் வருது அதுக்கு விளங்கு.
ஓ, அது சேர்ந்து வருது.
கிடக்கட்டும். ம் இதெல்லாம் இந்த பழையபடி முளைக்க தொடங்கிட்டு.
ம் ஆ, புல்லு பிடுங்கி விட பிடுங்கி விட வருது.
ம் ஓ, அதான் அந்த வேரோட அதான் என்ன சொல்லும்.
இங்கே பாருங்க இப்படி வருதுண்டே என்ன?
இங்கே நான் புழு புடுங்க இப்படி கிண்டி புடுங்குறது அந்த வேரோட வந்து வேண்டாம் மாதிரி பிறகு முளைக்கிறது.
ம் ஆ ஆ ஆ கிண்டி போட்டு போ-
இப்போ இதுக்குள்ள வெங்காயமும் கிடக்கு, வெங்காயம் திரும்ப முளைக்குது.
ஆ ஆ
இந்த புடுங்க இந்த இவர் தான் வார வரங்க.
அதுக்கு
இதெல்லாம் வந்து சும்மா தண்ணி அடித்திருந்து தான் ரெண்டா குனியா மேல அது முதுகு இது.
<laughs> ஓ, முழு இதை எந்திக்கணும்.
அப்போ முழங்காலில் இருந்துதான் அப்போ அவ்வளவும் புடுங்கி எடுத்த புடு புடுங்கின அப்புறம் பழைய படிங்க வந்துட்டு.
புல்லு பிடுங்கிறது என்னங்க? ம் அதுக்குள்ள நல்ல ரேட்டு இருக்குதுங்க. வெங்காயக்கு அதுக்குள்ள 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 நல்ல நுறைய ரேட்டு மிளகா இருக்குது.
வேணுமாக்கு மிளகா
மிளகா கொஞ்சம் தாங்க. நான் மிளகா வந்து இதுக்கு போடுறேன் நான் பாப்பாக்கா.
எது
என்னதுக்குண்டா அந்த சாண்ட்விச் உங்களுக்கு அந்த தூணாக்க பிடிக்கும், போட்டு கொடுக்க சாப்பிடுவாங்க.
மிளகா என்ன இது உரைப்பு மிளகா
உரப்பு மிளகாய். ம் ம்
பாருங்க. நான் எங்களுக்கு கொஞ்சம் புடுங்குறது, மற்றபடி நான் புடுங்குறேன்.
ஆ அப்படியே விட்டுடுறது.
பழத்துக்கு விடுறதா
ஆ பழத்துக்கு இங்கே பாப்பாக்கா இதுக்குள்ள ஒரு பயிற்சி ஒரு பைத்தங்கன்னு எல்லாம் முத்திட்டுது.
எடு
அது உங்களுக்கு விதைக்க தேவையில்லையோ?
விதைக்கு வாங்க கிடாக்கு பாப்பண்ணி புடுங்க.
இல்லை உங்களுக்கு இங்கே அப்போ விடுங்கோ.
என்ன ஓ விதைக்கும் வேணும் தான்.
அது விதை.
ஏன் சொல்லும் பிறகு
ஓ அது விதை வந்து வெறுமெல்லோ நல்ல பெருசு தானே. ம்
இதெல்லாம் எல்லாம் கடிச்சு இது ஒரு வண்டோ ரொம்ப என்ன கடி
ம் சின்ன வந்து அணில் வந்து கடிக்குமோ? இல்லை, அணிலும் கடிக்கு.
அணிலும் தான் அணிலும் கடிக்கும் எல்லாம். இங்கே மிளகாயிலேயே கடிச்சு நோ கடிச்சு இந்த ஓட்டை ஓட்டையாக்கி வச்சிரு.
ஓ மிளகாய். ம் ம் தக்காளி, இந்த தக்காளி பறித்தாக்க சூப்பர். அங்கே ஓடுற.
பழுக்குது.
ஓ இல்லை பழுக்க இல்லை. அவ ஏதோ ஒரு வெள்ளைக்கறி வைப்பா ரைத்தா என்னங்கோ ரைத்தா.
ஆ தக்காளி என்ன சொல்லும் புது முத்திட்டுது.
ஆ ம்
முத்தினது பால்கறிக்கு சரி வராது.
நல்லா வராது என்ன?
அது கொஞ்சம் பிஞ்சு தான் பால் கறிக்கு சரி.
நீங்கள் என்ன இந்த தக்காளியும் விதைக்கு விட்டுக்கிறீங்களோ?
ஓ சரி, அது விதை வராதம்மா, விதியல் பெருசா வராது.
தக்காளியும் விதைக்கு விட்டுக்கிறீங்க.
விதி என்று விடுறதான் முளைச்சு அங்க எங்க வைக்கிற முளைக்க விடுறது.
அதுதானே.
இடங்களும் அப்படி இதுகளும் அப்படி. கண்டு ஏண்டா கண்டுகள் ஆகும்.
ம்
என்ன டபுளா நகையும் போனது என்ன?
என்னன்னா நகையை வச்சு விட்டுட்டான்.
ஓ
நான் வந்து நான் வந்து
பச்சை உள்ளதாண்டா இது
இது ஓகே. இங்கே பாருங்க, இங்கே.
இது இது பழ இது பழுக்கிற கட்டத்தில் இருக்கிற வரையில அந்த கொஞ்சம் இல்லை இல்லை பேக்காயண்டா கொஞ்சம் பச்சையா இல்லை
ஆ ஓகே ஓகே. அப்படி இதை விடுங்க பாப்பாக்கா, வேண்டாம். ம் விடுங்க விடுங்க, வேண்டாம். அது சும்மா இதில் வாங்கலாம் தானே.
தானே. இது ஏன்னா உரைப்பு மன ஒன்று பாதி தான் போடலாம்.
ம் ஒன்று தான் போடணும் என்னங்கோ. ம்
பிள்ளைகளும் சாப்பிட்றேன்டா சில மரத்துல நல்லா சில மரத்துல
இங்கே இந்த பிளாக்ல இருக்கு தக்காளி பழம் பாருங்கோ. பிளாக்ல
ஆ இதுதானே
இங்கே பிளாக்ல தக்காளி பழம் இருக்கு. ஓ கேளுங்கோ, ஆளை அடிக்க எடுக்காதான்.
கட்டியோ நோ நல்லா சோண்டெல்லாம் இருக்குது இந்த மரங்களை. ஆ இந்த வங்காளி தானுங்க இந்த மரங்கள் என்ன.
ம்.